Frock க்கு நெக்கு எப்படி தைக்கிறது அப்படின்றது பார்க்கலாம். சரியா? இதில் வந்து இது ஃப்ரண்ட் பீஸு, இது வந்து பேக் பீஸு. ஓகேவா? பே ஃப்ரண்ட்டை விட பேக்கு கூட இருக்குது. ஏனெண்டா இது வந்து நம்ம ஓப்பன் வெட்டுறோம். ஓப்பன் வந்து நம்ம ஃபஸ்ட்டே வெட்டியும் தைக்கலாம், இல்லை கழுத்தை தச்சிட்டும் நம்ம ஓப்பன் வெட்டிக்கலாம். ஓகேவா? அப்போ நமக்கு ஈஸியாகவும் இருக்கும், ஒரு வேலை முடிச்சிட்டோம். இல்லைன்னா நீங்கள் ஓப்பன் வெட்டிட்டீங்கன்னா இந்த கழுத்து தனியாக இந்த கழுத்து தனியாக தைக்கணும், ரெண்டு வேலை மாதிரி ஃபீல் ஆகும். அதால் இருக்கட்டும், கழுத்து தைச்சிடலாம். ஓகேவா? இப்போ இதுக்கு வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி ரெடியாக இருக்குது. இது வந்து ஒன்னேகால் இல்லை ஒன்றரை இன்ச்சு அப்படி நீங்கள் வந்து கிராஸாக கட் பண்ணி வைக்கணும். இதை நம்ம வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ இந்த கழுத்து இங்கே ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, இந்த இடத்துல இப்படியே வச்சு இதை தைக்க போகிறேன். நம்ம எந்த விதமான இப்படி குட்டி குட்டி ப்ளீட்ஸ் ஒன்றுமே வைக்க வேணாம், அப்படியே தைக்கலாம். சாரி ப்ளவுஸ்க்கு வேறு மெத்தடு, அதை நிறைய மெத்தடு இருக்குது நெக்கில். இது ஒரு டைப். இது வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம சும்மா நார்மலாக போடுற ட்ரெஸ் எல்லாத்துக்குமே இப்படி நெக்கு வைக்கலாம். அதே மாதிரி நமக்கு நிறைய துணி இல்லை, ஒரு பீஸாக வச்சு தச்சு திருப்புற அளவுக்கு நிறைய துணி இல்லைனாலும் இந்த மெத்தடை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ரெண்டாக மடிச்சிட்டேன் இல்லையா? இது ரெண்டு மெத்தட் இருக்குது. இதுலேயே நீங்கள் மேலே தச்சு உள்ளே மடக்குனீங்கன்னா அது ஒரு டிசைனாக இருக்கும். ஓகேவா? இது இது ஸ்டார்ட்டுக்கு நீங்கள் பழகும்போது மேலே தச்சு உள்ளே மடக்கி பழகுங்க. பிறகு கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு, நெக்கு ஃபினிஷிங் நீட்டாக வருது அப்படின்னா நீங்கள் வந்து உள்ளே தச்சு மேலே ப மடக்கி பழகுங்க. ஓகேவா? அப்படி நீங்கள் வைக்கும்போது இந்த பூவில் இருக்கிற ஒரு கலர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரியா? அப்போ கான்ட்ராஸ்டாக தெரியும். இப்போ நம்ம உள்ளே மடக்கிறனால சேம் கலர் யூஸ் பண்ணுறோம். இதை நீங்கள் மேலே பின்பக்கம் வச்சு மேல் பக்கம் மடக்குறீங்கன்னா இதில் இப்போ என்னென்ன கலர் இருக்குது, ஒயிட் இருக்குது, க்ரீன் இருக்குது, இதில் உள்ள கலர் ஏதாவது நீங்கள் இப்படி உள்ளுக்கு வச்சுட்டு மேலே மடக்கி தைச்சிங்கன்னா தனியாக ஒரு கலராக தெரியும். ஆனால் இது பைப்பிங் கிடையாது, இது ஒரு டைப் பைப்பிங் மாதிரி தான் இருக்கும். பட் இன்னொரு பைப்பிங்கும் இருக்குது. சரியா? அது பைப்பிங் சொல்லி கொடுக்கும்போது சொல்லித்தரேன். இப்போ இதை நான் என்ன செய்ய போகிறேன், கரெக்டாக இந்த ஷோல்டர் எட்ஜ் இருக்குது இல்லையா, இந்த இடத்துல இதை வைக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக தைங்க, ரொம்ப இழுக்காதீங்க, ஓவராக நிப்பாட்டாதீங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம் கழுத்து தைக்கிறதுக்கு. ஸோ இப்படி வச்சு இப்படி இழுத்து இப்படி பண்ணுறது, அடுத்தது ஆ ரொம்ப நிப்பாட்டி நிப்பாட்டி தைக்கிறது, அதெல்லாம் செய்யாதீங்க.
ஸ்லோவாக தைச்சிக்கோங்க அண்ணா, சரியா? நான் அப்படியே ஸ்லோவாகவே தைச்சி போகிறேன் பார்த்தீங்களா? ஸ்லோவாக தைங்க. கொஞ்சம் கோணல் வந்தாலும் பரவாயில்ல, அதை உடனே நிப்பாட்டி சரி பண்ண வேண்டாம். ஓகேவா? இப்போ தைச்சிட்டேன். இப்போ கோணல் ஏதாவது இருந்ததுன்னா ரெண்டாவது தையல் போடும்போது அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? மெயின் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, ரொம்ப நிப்பாட்டக்கூடாது, ரொம்ப இப்படி இப்படி பண்ணக்கூடாது, ஓரளவுக்கு அப்படியே தைக்கணும். ஃபஸ்ட்டு தையலே உங்களுக்கு நீட்டாக இருந்ததுன்னா செகண்ட் தையல் தேவைப்படாது. நுனியில் போட்டுறக்கூடாது. இந்த பாருங்க, நுனியில் வந்துருச்சா? நம்ம சம்டைம் அப்படியே திருப்பும் போது சில நேரம் அப்படி வரும், கரெக்டாக வரும். இப்போ நான் பேசிக்கிட்டே செய்கிறேன்ல, அந்த அளவு லெவல் பார்த்து தைங்க. கரெக்டா தெரியுதா? ஒரே லெவல் இருக்கா? அவ்வளோதான், அவ்வளோதான். இப்போ நெக்கு தைச்சாச்சு. இப்போ இது வந்து நாட்ச் வெட்டணும், சரியா? நாட்ச் வந்து எப்படி வெட்டணும்னா, இந்த தையல் இருக்கு பாருங்க, அதை விட்டு கீழே இறங்கிடக்கூடாது, தையலுக்குள்ளேயே தான் வெட்டணும். அதே மாதிரி கத்திரிக்கோல் எப்பவுமே இந்த எட்ஜு வெட்டுற கத்திரிக்கோல் யூஸ் பண்ணுங்க, ஓகேவா? அப்படி இல்லைன்னா ட்ரிம்மராக வாங்கி வச்சுக்கணும். இது கட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இந்த கழுத்து வந்து உங்களுக்கு ஈஸி மாதிரி, இது சாரி ப்ளவுஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். இந்த நாட்ச் கட் பண்ண பிறகு இந்த கீழே உள்ள பீஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு மேலே இந்த நெக்கு வைக்கணும். இது மேலே நீங்கள் தைக்கும் போது கரெக்டாக இந்த ஷோல்டர் பக்கத்தில் தையல் விழக்கூடாது, இந்த நெக்கு பீஸில் தையல் விழணும். நல்லா தள்ளி விழாமல் இந்த இந்த ஜாயிண்ட் இருக்கு பாருங்க, இந்த ஜாயிண்ட்டுக்கு பக்கத்தில் விழும். ஓகேவா? அது ரொம்ப முக்கியம். அப்போ தான் உங்களுக்கு அழகாக நீட்டாக திரும்பும். நல்லா இப்படி ரெண்டு துணியும் இப்படி விரிச்சு விரிச்சு வரும்.
ஓகேவா? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து இந்த கழுத்து பீஸ் இருக்கு இல்லையா, இங்கே உள்ளுக்கு இருக்கிறது, இது வந்து சம்டைம் நீங்கள் தைக்கும் போது இந்த மடக்கின பீஸை விட இது வெளியில் ரொம்ப ஓவராக இருந்தால் நீங்கள் கட் பண்ணணும். ஓகேவா? ஏன்னா இது இப்படியே மடக்கி தைக்கும் போது அந்த துணி வெளியில் வந்து தெரியும். ஓகேவா? இதை நீங்கள் மிஷின்லையும் தைக்கலாம், ஹெம்மிங்கும் பண்ணலாம். உள்கட்டு தையல் சொல்கிறாங்க இல்லையா ஸ்ரீலங்காவில், நீங்கள் அந்த தையலும் போடலாம், ஹெம்மிங். இதே மெத்தடை நீங்கள் உள்ளுக்கு தைச்சும் வெளியிலையும் திருப்பலாம். அவ்வளோதான் கழுத்து. சரி, தைச்சிருவோமா? கழுத்தை இழுக்காமல் தைக்கணும். துணியை தான் இழுக்கிறேன், நீங்கள் கவனிச்சு பாருங்கள். என்ன துணியை தான் திருப்புறேன், கழுத்தை நான் எதுவுமே நோ செய்யலை. பார்த்தீங்களா? கழுத்தை அப்படியே தான் வச்சுருக்கேன். ஓகேவா? ஆ.